இலங்கையில் முதன் முதலாக Congenital Methemoglobinemia என்கின்ற அரிதான நோய் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி மதவாச்சி பகுதியில் உள்ள குழந்தை ஒன்று இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் குழந்தைகள் பிரிவு விசேட வைத்திய நிபுணர் MRS juicy Ranawaka குறிப்பிட்டுள்ளார். உடல் நீல நிறமாக மாறுவதும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படுவதும் இந்த நோயின் அறிகுறிகள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மதவாச்சி பிரதேசத்தில் இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தையை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் சிசு பிரிவில் மருத்துவ பரிசோதனைக்காக முன்கூட்டியே அனுமதிக்கப்பட்டது. எனினும் அதற்கான பரிசோதனை வசதிகள் இல்லாததால் குழந்தையின் இரத்த மாதிரிகள் ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நோயின் தன்மை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நாட்டில் இந்த நோய்க்கான மருந்துகள் இருந்தமையினால் குழந்தையின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெரும்பாலும் இந்த நோய் வருவதற்கு குழந்தையின் இரத்த உறவு பெற்றோர்கள் தான் காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் இந்த நோய் கண்டறியப்படுவது இதுவே முதல் முறை எனவும், ஆனால் உலகில் 1 லட்சம் சிறுவர்களுக்கு இந்த நோய் இருப்பதான சாத்தியக்கூறுகள் உள்ளதாகவும் வைத்தியர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். Congenital Methemoglobinemia என்பது மனிதரில் ஒரு வகை பிரச்சனையாகும். பொதுவாக இரத்தத்தால் நெருங்கிய தொடர்புடைய திருமணங்களுடன் இந்த நோய் தொடர்புடையது. இருப்பினும் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட குழந்தையின் நோய் விடயத்தில் குழந்தையின் பெற்றோர் அத்தகைய இரத்த தொடர்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். உலகளவில் இந்த பிரச்சனை 1 லட்சம் குழந்தைகளில் ஒருவரை பாதிக்கின்றது. மெத்தமகுளோபினீமியா உள்ளவர்கள் சாதாரண ஹீமோகுளோபின் மாற்றப்படுகின்றது. இது திசுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வதை தடுக்கின்றது. இதனால் ஆக்சிஜன் பற்றாக்குறை மற்றும் பலவீனம், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதேவேளை இலங்கையின் மருத்துவ வரலாற்றிலேயே ஒரு நோயாளிக்கு மெத்தமகுளோபினீமியா கண்டறியப்பட்டது இதுவே முதல் முறை என்பதனை அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் குழந்தைகள் பராமரிப்பு பிரிவின் மருத்துவர் SUC Ranawaka மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.